Hi, உங்களோட நேம்?
hi, மெயின் ராஜ்.
நவீன் ராஜ். சரி, இன்றைக்கி உங்களோட 26 பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்?
இங்கே தானா இல்லை
வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா
வெளிநாட்டில் அத்தானா இருக்க முடியும்.
அத்தானா இருக்கலாம். எங்கே இருக்க?
அத்தை கட்டாரில்
கட்டாரில் இருக்க. அவன்கிட்ட பேர் என்ன?
சதீஷ்.
சதீஷ். ஓகே, வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
வேறு வெளிநாடு இல்லை தானே.
வேறு வெளிநாட்டிலேருந்து யாருமே இல்லையா?
அக்கா இருக்கா?
அக்கா இருக்காங்க. அவங்களோட பேர்?
சைலா.
சைலா. எங்கே இருக்காங்க?
சிங்கப்பூர்.
சிங்கப்பூரில். ஓகே, இங்கேருந்து வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
இங்கேருந்து நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. சரி, அந்த நிறைய பேரில் யார் அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
நிறைய பேரில்
யாராக இருக்கலாம்? சரி, இங்கே இருந்திருந்தால் யாராக இருக்கும் பெரும்பாலும்?
இங்கேருந்து பிரன்படியில் ஃப்ரெண்ட் நேரியன்.
ஃப்ரெண்ட். ஓகே, ஃப்ரெண்டில் யார் அனுப்புவாங்க? ஓகே, எங்கே இருக்கார் அவர்?
இங்கே மாரம்பலம்.
மகாரம்பக்குளம். ஓகே, வேறு
வேறு நிறைய பேர் இருக்காங்க தானே இல்லை?
நிறைய பேர் இருக்காங்க. சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்குது. ஓகே, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. சரியா? ஓகே, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கும்? கெஸ் பண்ணுங்க.
கிட்டவா
கிட்டோ வந்திருக்கா? அது வேறு ஏதாவது வந்திருக்கா?
கிட்டவா இல்லை,
கிட்டோ மாதிரி தான் இருக்கா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
சூ
சரி, உங்களுக்காக ஒயிட் ஷூ வந்திருக்கு. சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? சரி, உங்களுக்காக அடுத்த கிஃப்ட் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி Cake வந்திருக்கு. இப்போ இன்னும் கிஃப்ட்டுகள் ஸ்பெஷலாக இருக்குது. அதுக்கு முதல் யாராக இருக்கலாம்?
நேரியனாக தான் இருக்கும்.
நேருக்கு தான் இருக்குமா? எதனால் அவரை கெஸ் பண்ணுறீங்க?
இல்லை இங்கே இன்றைக்கு அத்தான்
இங்கே நான் சொல்ல இல்லையே ஈஸ்வரா, ஒரு வேளை வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கலாம்.
வெளிநாடுன்னா அத்தான் இல்லை அக்கா தான்.
அத்தான் இல்லாட்டி அக்கா, அவங்களா தான் இருக்கும். அப்படியா?
ஓ, வெளிநாட்டில் இது
வேறு யாருமே இருக்காது. ஓகே, இந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
அத்தானா எப்படி
அத்தான் அனுப்பியிருப்பார். சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இது என்னவா இருக்கலாம்?
சாக்லேட்டா?
சாக்லேட்டா? ஷூரா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
ஃபோட்டோ
உங்களுக்காக Smart Watch வந்திருக்குது. ஓகே, சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட் வந்திருக்கு. கெஸ் பண்ண முடியுதா யாராக இருக்குமெண்டு? ஷூ வந்திருக்கு, சாக்லேட் வந்திருக்கு, கேக் வந்திருக்கு, ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் வந்திருக்கு. ஆனால் இப்போ அடுத்தடுத்த கிஃப்டில் தான் யாருன்னு சொல்லி இருக்குது. யாரை கெஸ் பண்ணுவீங்க? சரி சரி, கேர்ள்ண்டா யாரா இருக்கு?
கேர்ளா பாயான்ற ஒரு க்ளூ தந்தீங்கன்னா. கேர்ளுன்னா
நிறைய பேர் இருக்காங்களா? சரி, பாயில் நிறைய பேர்ல இருக்காங்கன்னு சொல்கிறீங்க தானே, அப்படி ஒரு ஆள் அனுப்பியிருந்தா யாரா இருக்கு?
பாய்ன்னா நிறைய இருக்கு. இப்போ இல்லை ஒன்றா ஒரு ஆள் ஃப்ரெண்டு இங்கே மானமுங்க
இல்லை ஒன்றா எங்கே இருக்கிறவர்? மகரம்குளம். ஓகே, வேறு
ஃப்ரெண்ட்படியெல்லாம் சேர்ந்து அனுப்பினாங்களா தெரியும்.
எல்லாம் சேர்ந்து அனுப்பியிருக்கலாம். சரி, யாரெல்லாம் சேர்ந்து அனுப்பியிருப்பாங்க?
நிறைய பேர் இருக்காங்க தானே.
நிறைய பேர் இருக்காங்க தானே, அதில் சேர்ந்து அனுப்புறதுல யாராக இருக்கலாம்?
அதில் ஒரு
நல்லா க்ளோஸாக யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கு?
நேர்ஜினாக்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க.
அவங்க தான் செஞ்சுருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
ம்.
சரி, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுங்க. என்னவா இருக்கலாம்?
கிளாஸு
கிளாஸ். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். உங்களோட ஃபோட்டோ போட்டு ஹாட் மார்க் வந்திருக்கு. சரியா? சரி, அதில் யாராவது இருக்காங்க தெரியுதா? தெரியலண்ணே.
சரி
சரி, லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துருவோம். உங்களுக்காக வந்த அந்த லாஸ்ட் கிஃப்டில் யாராவது க்ளூ கிடைக்கலாம். சரி, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக Photo Frame, அதோட cake, chocolate basket, hot mug, smart watch, அதோட ஷூ, இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கண்டா உங்களோட சொல்லணும்.
சொல்கிறதானே
சரி, உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் நேருஜன்.
நேர்ஜினா
சரி, அவர் தான் அனுப்பியிருக்கார். சரியா? ஓகே, எதிர்பார்த்தீங்களா அவர்கிட்ட இருந்து வருமென்று?
எதிர்பார்க்கல.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவருக்கு?
Thanks sir.
Okay, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ
சரி, உங்களோட ஃப்ரெண்ட் நேருஜன் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
thanks.
Okay.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Mishan. Happy birthday to you.